அனைவருக்கும் வணக்கம். மகாகவி பாரதி தமிழ்ச் சங்கம் பள்ளிக்கரணை வெற்றிகரமாக ஓராண்டை கடந்துள்ளது. அவர்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். மகாகவி பாரதி தமிழ்ச் சங்கம் மிகச்சிறந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி வருகிறது. குறிப்பாக இன்டர்னல் டேலண்ட்ஸ், அதை வளர்ப்பதற்கு இவர்கள் பெரிதும் முனைப்பெடுத்திருக்கிறார்கள். அதில் வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள். ஒரு நிகழ்ச்சிகளை நான் கலந்து கொண்ட போது இவர்களின் அபார திறமைகளை கண்கூடாக பார்த்தவன் நான். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வெகு சிறப்பாக தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி இருந்தார்கள். இந்த பதிவின் நோக்கம், வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி இந்த சங்கத்தினுடைய ஓராண்டு நிறைவு விழா நடைபெற இருக்கிறது. பல பெரிய விருந்தினர்களெல்லாம் வருகிறார்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கும் அத்தனை கலை நிகழ்ச்சிகளும் உண்டு. அனைவரும் வந்திருந்து இந்த விழாவினை சிறப்பிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களோடு நானும் அந்த விழாவிலே கலந்து கொள்வேன் என்பதை மகிழ்ச்சியுடன் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மகாகவி பாரதியார் தமிழ் சங்கத்தின் முதலாண்டு சிறப்பு விழா. இந்த விழாவில் நான் பங்கெடுத்துக் கொள்ள முடியவில்லை என்று மனவேதனைப்படுகிறேன். ஆனாலும் சென்ற ஆண்டு முதல் வரிசையில் நான் இருந்தேன். அருமையாக இந்த நிகழ்வுகள் அற்புதமாக அமைந்தன. முத்தமிழும் இங்கு விளையாடியது. நண்பர் சாய்ராம் அவர்களின் அழைப்பின் பேரில் நான் கலந்து கொள்ள வேண்டியிருந்தது. நான் ஒரு பார்வையாளனாக வந்தேன். ஆனால் அங்கு பாடலாசிரியனாக உருவாக்கிவிட்டார்கள். இருந்தாலும் எனக்குள் இருந்த சின்ன சின்ன கவிதைகளை நான் விதைத்து விட்டு வந்தேன். மூன்று தமிழ் விளையாடியது. இயல், இசை, நாடகம் மட்டுமல்லாமல் பல அழகான கலை நிகழ்ச்சிகளும் நடந்தன. ஒரு குடியிருப்பில் பல மதங்களை சார்ந்தவர்களும் இருப்பார்கள். ஆனால் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு, அதுவும் தமிழ் சங்கம் அமைப்பது மிக அதிசயமானது, அபூர்வமானது. அதனால்தான் அபூர்வா விட்மியர் இந்த குடியிருப்பில் எல்லோரும் ஒருங்கிணைந்து அன்புடன் கலந்து கொண்டார்கள். கண்ணுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வயிற்றுக்கும் விருந்தளித்து வழி அனுப்பினார்கள். நன்றி, வணக்கம்.
பள்ளிக்கரணை பாரதி தமிழ்ச்சங்கத்தின் முதலாம் ஆண்டு விழா வரும் 25ஆம் தேதி கோலாகலமாக நடைபெறவிருக்கிறது. 8 வயது முதல் 80 வயது வரை உள்ள திறமைசாலிகள் அதில் பங்கேற்கிறார்கள். பாடல் போட்டி, பட்டி மண்டபம், இந்த மாதிரி நல்ல இன்ட்ரெஸ்டிங் நிகழ்ச்சிகள்லாம் அதில் இருக்க போது. ஏற்கனவே அவங்களோட திறமையை நான் கண்டு ரசிச்சிருக்கேன். மீண்டும் 25ஆம் தேதி நானும் வந்து அந்த நிகழ்ச்சிகளை ரசிக்க போறேன். நீங்க எல்லாரும் வந்து நிகழ்ச்சியை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பூர்வாவின் பாரதி தமிழ்ச்சங்கம் ஓராண்டு நிறைவு கண்டதோ ஆச்சரியம். இந்த அசுர வளர்ச்சி காண ஆண்டு ஒன்று போதுமா? அது எப்படி சாத்தியம் என்றால் சாத்தியமே என்று சாதித்து காட்டியிருக்கிறார்கள் இச்சங்கத்தின் நிர்வாகிகள். தங்களது பொன்னான நேரத்தையும் சிந்தனையையும் சங்கத்திற்காகவும் தமிழிற்காகவுமே அர்ப்பணித்து இந்த சாதனையை செய்திருக்கிறார்கள். நான் மகளிர் தின விழாவிற்கு வந்தபோது நான் கண்ட சில பல மணித்துளிகளிலேயே மலைத்தேன், மனம் மயங்கினேன். இந்த சங்கத்தின் செயல்பாட்டினை கண்டு சிறு குழந்தை என நான் எண்ணி வந்த சங்கம் செறிவான வளர்ச்சி கண்டு சிந்தை தொட்டதில் மகிழ்ந்தேன், மனம் குளிர்ந்தேன். என் இளவல் திரு தியாகராஜன் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு அவைத்தலைவர் அவர்களால் அன்புடன் அழைக்கப்பட்டு வந்தேன். நிகழ்வில் இணைந்தேன். எண்ணற்றோர் திறன் கண்டு உவந்தேன். ஒளிந்து கிடக்கும் அனைவரின் திறனும் உலகிற்கு தெரிய வேண்டும், புகழின் உச்சம் தொட வேண்டும் என்ற உயர் நோக்கில் வாய்ப்புகளை வாரி வாரி வழங்கி இங்கு வருவோரை எல்லாம் உருவாக்கியுள்ளனர் ஒப்பற்ற படைப்பாளிகளாய். எதுகையும் மோனையும் போல் இணைந்தே திகழும் ஜிவி ஐயா மற்றும் சாய்ராம் ஐயா இருவரின் இடையறாத தொண்டும் ஏனைய நிர்வாகிகளின் தோள் கொடுத்து நிற்கும் பெருங்குணமும் இந்த சாதனைகளின் வித்துகள். இந்த பழுதற்ற பலன் எதிர்பாரா வித்துகள் விருட்சங்களாகி வருநாளில் வெகு விரைவில் விண்ணை தொடும் ஐயமில்லை. வாழ்க சங்கம், வளர்க அதன் தொண்டு.
வணக்கம், நான் மஞ்சுளா பின்னணி பாடகி பேசுகிறேன். வர 25ஆம் தேதி பூர்வா பாரதி தமிழ்ச் சங்கம் பள்ளிக்கரணையோட முதலாம் ஆண்டு விழா நடக்கிறது. 25th Sunday காலையில் 9 மணிக்கு. நான் ஏற்கனவே இவங்க நடத்தின ஒரு பாட்டு போட்டியில் கலந்துருக்கேன் ஒரு நடுவராக. வெளியாட்களை யாரையும் கூப்பிடாம அவங்களுடைய சங்க உறுப்பினர்களை வச்சு ரொம்ப அழகாக, ரொம்ப ப்ரொஃபஷனலாக அழகாக பாடினாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ மீண்டும் எனக்கு அந்த மாதிரி இதில் வந்து ஒரு சிறப்பு விருந்தினராக கலந்துட்டு இந்த ப்ரோக்ராம் பார்க்க ஒரு வாய்ப்பு கொடுத்த தமிழ்ச்சங்கத்துக்கு என்னுடைய நன்றி. ஸோ நீங்கள் எல்லாருமே மறக்காமல் மிஸ் பண்ணிடாமல் 25th அன்னைக்கு இந்த ப்ரோக்ராமுக்கு வந்து கலந்துக்கணும்னு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நம்ம எல்லாரும் அங்கே மீட் பண்ணுவோம். Thank you.
பூர்வா பாரதி தமிழ்ச் சங்கம் முதலாம் ஆண்டு விழாவை கொண்டாடும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். இதன் துவக்க விழாவின் போது உங்களோடு இருந்த நான் இந்த முதலாம் ஆண்டு விழாவின் போது உங்களோடு நேரில் பங்கு கொள்ள முடியாதது ஒரு மிகப்பெரிய துயரம்தான். இருப்பினும் தமிழ் அன்பர்களால் நடத்தப்படும் தமிழ்ச் சங்கமாக இது இல்லாமல் தமிழ் அறிஞர்களால் நடத்தப்படும் தமிழ்ச் சங்கமாக இது இருக்கின்ற காரணத்தால் இது இன்னும் பல ஆண்டு விழாக்களை சந்தித்து 25, 50, பொன் விழா, வெள்ளி விழா என்று கடந்து போகும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. எனவே இந்த ஒரு விழாவில் கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் இனி வரும் விழாக்களில் உங்களோடும் உங்கள் தமிழ் ஆர்வத்தோடும் உங்கள் தமிழ் ஆற்றலோடும் தமிழ் படிக்கும் தமிழ் நேசிக்கும் மாணவனாக நானும் இருப்பேன் என்று என் வாழ்த்துக்களை உங்களோடு இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்வதில் மிக்க மனமகிழ்ச்சி அடைகின்றேன்.
ஹலோ, நான் இசைமேடை ராம்ஜி. பள்ளிக்கரணை மகாகவி பாரதி தமிழ் சங்கத்தின் முதல் ஆண்டு விழா சம்பந்தமாக இப்போ உங்ககிட்ட நான் பேச வந்திருக்கேன். இந்த அமைப்பாளர்கள் என்னுடைய நண்பன் பாடகர் நடிகர் சாய்ராம் அவர்கள் மூலமாக என்னை ஒரு வாட்டி கூப்பிட்ருக்காங்க. அருமையான உபசரிப்பு, அருமையான ஆடியன்ஸ், நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். இவங்க ஒரு வருடம் வேலை பார்த்து முதல் ஆண்டு விழாவை நெருங்குகிறார்கள். இந்த விழாவிற்கு திரு விஜய் சேதுபதி, திருமதி நயன்தாரா, திரு யோகி பாபு இவங்களெல்லாம் அழைக்கவில்லை. ஏன்னா இந்த விழாவிற்கு விஐபி நீங்கள் தான். குறிப்பாக பாரதியின் ரசிகர்கள், தமிழை நேசிப்பவர்கள், நீங்கள் தான் இந்த விழாவின் சீஃப் கெஸ்ட். தயவு செய்து அனைவரும் வந்திருந்து நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு பாரதி தமிழ் சங்கத்தின் தலைவர் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உமா பாரதி, மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் வம்சாவளி. மிக சிறப்பானதொரு பாரதி தமிழ்ச்சங்கத்தை அழகாக தலைமை ஏற்று திரு வெங்கடேஷ் அவர்களும் அவர்களுக்கு உறுதுணையாக திரு சாய்ராம் அவர்களும் மற்றும் பலரும் இணைந்து மிக அருமையான இந்த தமிழ்ச்சங்கத்தை ஒரு வருடமாக நடத்தி வந்திருக்கிறீர்கள். நான் நேரில் வர இயலாத காரணத்தினால் இந்த காணொளி மூலமாக உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன், வாழ்த்து கூறுகிறேன். இந்த தமிழ்ச்சங்கமானது இந்த ஒரு ஆண்டு அல்ல, இன்னும் பல பல ஆண்டுகள் சிறப்பான ஆண்டு விழாவை காண வேண்டும் என்று மனமாற உளமாற வாழ்த்துகிறேன். இதன் மூலமாக அத்துணை நிகழ்ச்சிகளிலும் பங்கு பெறும் கலைஞர்கள், ஆர்வலர்கள், தமிழ் எழுத்தாளர்கள் அத்துணை பேருக்கும் ஒரு சிறப்பான வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இந்த பூர்வா பாரதி தமிழ் சங்கத்தின் மூலமாக இன்னும் பல பல எழுத்தாளர்கள், கவிஞர்கள் உருவாக வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனையும் எம் பாரதியையும் வேண்டி மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் இனிய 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 முதலாம் ஆண்டு விழா நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.